I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged series. And we're at the end of April. 4 மாதம் தேவன் நம்மள ரொம்ப விசேஷகரமா நடத்திட்டு வந்தார், ரொம்ப அற்புதமா நடத்திட்டு வந்தார். கரெக்டா? நிறைய நேரத்துல why am I livingன்னு இந்த மாசம் நீங்க நிறைய வாட்டி யோசிச்சிருக்கலாம். But God still brought you through. ஒரு ஒரு வாட்டி நீங்க நான் ஏன் வாழ்றேன்னு நினைக்கும் போது தேவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருந்தாரு. கரெக்டா? You are alive for a purpose அப்படின்னு, நீ ஒரு நோக்கத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்க அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாருன்றத நான் விசுவாசிக்கிறேன். ஓகே, சோ இதுக்கு மேல இனிமே இந்த நான் ஏன் வாழ்றேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி புலம்பல் இது எல்லாமே நம்ம இந்த மாதத்தோட நம்ம புதைச்சிட்டு நம்ம புது மாதத்துக்கு போகும்போது உற்சாகமா ஒரு புது சிருஷ்டியா நம்ம வந்து என்டர் ஆகணும். ஓகே, சோ இன்னைக்கு கூட ஆண்டவர் நம்மளுக்கு வைத்திருக்கிற வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, God's promise comes with a command. தேவனோட வாக்குத்தத்தம் ஒரு கட்டளையோடு தான் வரோங்க. நீங்க யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? அநேக நேரத்துல ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே, ஏன் இது இன்னும் நிறைவேறல அப்படிங்க யோசிச்சிருக்கீங்களா? நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன், நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். சில நேரத்துல அந்த வாக்குத்தத்தத்தை வந்து பெற்றுக்கொள்றதுக்கோ இல்ல அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு ஒரு பெரிய கேப் வரும். ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லியிருப்பாரு, இதுக்குள்ள இந்த வாக்குத்தத்தம் இந்த நேரத்துல நடக்க போகுது, பட் நடந்திருக்காது. நீங்க ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா கம் ஜாயின் the club. நானும் அப்படிதான் இருந்திருக்கேன். ஏன் தெரியுமா ஆண்டவரோட வாக்குத்தத்தம் நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறாம போறது ஆர் லேட்டா நிறைவேறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கீழ்ப்படியார் தன்மையினாலதான். இத பத்தி, இந்த டிசோபீடியன்ஸ் பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். ஏன் தெரியுமா நான் நிறைய பேசியிருக்கேன்? ஏன்னா நான் அவ்வளவு பட்டிருக்கேன். ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போனதுனால I have faced lots and lots of consequences. So அதே நேரத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படிறதுனால தேவன் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்களையும் நான் வந்து பெற்று கொண்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். Exodus 15:26. ஓகேவா? If you diligently heed the voice of the Lord your God and do what is right in his sight, give ear to his commandments and keep all his statutes, I will put none of the disease on you which I have brought on the Egyptians, for I am the Lord who heals you. ஓகேவா? நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். தமிழ்ல வாசிக்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்றார். ஓகே, சோ இங்க ரெண்டு விஷயம் நம்ம பாக்குறோம்ல, ஒன்னு ப்ராமிஸ், ஒரு கமாண்ட் பாக்குறோம். அதாவது ஒரு வாக்குத்தத்தத்தை பாக்குறோம், அதே மாதிரி கட்டளையை பாக்குறோம். வாக்குத்தத்தம் என்னவா இருக்கு? நீ எகிப்துக்கு வர பண்ணின வாதை எதுவுமே உன் பக்கம் வராது, நானே பரிகாரியாகிய கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறேன். ஓகே, நான் உன் பரிகாரியா இருக்க கர்த்தர், நானே I'm the Lord who heals you அப்படின்னு சொல்றாரு. பட் கட்டளை என்னவா இருக்குங்க? What is the commandment அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, okay, to hear the voice of the Lord, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால். பேசிக்கலி ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை நம்ம வாழணும். எப்படி? அவர் சத்தத்தை கேட்டு அவர் சொல்ற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் நம்மளுக்கு கொடுத்திருக்காருல, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு, அதன்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அவர் அடுத்து என்ன சொல்றாரு? நான் எகிப்துக்கு வர பண்ணின வாதைய உன் கூடாரத்துக்கு வர விட மாட்டேன் அப்படின்றாரு. சோ இன்னைக்கு நீங்க கூட யோசிச்சுட்டு இருக்கலாம், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, ஏன் இன்னும் நிறைவேறல அப்படின்ட்டு. நீங்க ஆண்டவரை கொஸ்டின் பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்க கொஸ்டின் பண்ணுங்க, நான் என்ன தவறு பண்றேன் அப்படின்ட்டு. ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களை எகிப்துல இருந்து கொண்டு வந்துட்டாரு, ஆனா அவங்க உடனே போய் சேர்ந்தாங்களா கானான் தேசத்துக்கு? இல்ல. சில டெஸ்ட் அதெல்லாம் வருது. அந்த நேரத்துல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? கீழ்ப்படியாம போயிடுறாங்க, முறுமுறுக்குறாங்க. அதனாலயே அவங்களுக்கு என்ன ஆகுது? வனாந்திரத்துல 40 வருடம் அவங்க வந்து இருந்துடுறாங்க. சில பேர் வந்து அந்த ப்ராமிஸ் லேண்டுக்கு போவே இல்லை. ஒரு புது சந்ததி, ஒரு யோசுவாவின் சந்ததி, the next generation தான் கானான் தேசத்தை ப்ராமிஸ் லேண்டுக்குள்ள போச்சு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து ஏன் இன்னும் நிறைவேறல அப்படின்னு நீங்க ஆண்டவர் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை நீங்க கொஸ்டின் பண்ணுங்க. நான் எங்க தவறு செய்துட்டேன், எங்க நான் கீழ்ப்படியாம போயிட்டேன். நீங்க அதை அனலைஸ் பண்ணாலே இல்ல, நம்ம வந்து உடனே ரிப்பெண்ட் பண்ணிடலாம். ஓகே ஏசப்பா, இந்த ஏரியால நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் பண்ண மாட்டேன், ஃபர்கிவ் மீன்னு ஆண்டவர்கிட்ட நீங்க முழு மனதோடு ஒப்புரவாயிட்டீங்கன்னா அந்த வாக்குத்தத்தம் வந்து ஜெட் ஸ்பீட்ல வந்து நிறைவேறுங்க. ஆமென். எஸ். ஏன் தெரியுமா? சத்ருவானவனோட பெரிய நோக்கமே நம்ம அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொள்ளக்கூடாது, அதை பெற்றுக்கொள்ளக்கூடாது, அதை நம்ம போய் ரீச் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளை பாவத்துல விழ வைக்கிறது, டிஸ்ட்ராக்ட் பண்றது, நம்ம ஆண்டவரோட வழியிலேயே போயிட்டு இருப்போம், நம்மளை வழி மாத்தி விடுறதுலாம் தான் சத்துருவோட வேலை. பட் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுல, if you diligently heed the voice of the Lord, தேவனோட சத்தத்தை கேட்டு அவரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரோட நியமங்கள் படி நம்ம வாழ்ந்தோம்னா, கை கொண்டோம்னா, நம்மளுக்கு என்ன ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நம்மளுக்கு நிறைவேறும். எகிப்துக்கு வந்த வாதைகள் எதுவும் நம்மளுக்கு வராது. அதே மாதிரி ஆண்டவர் நமக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். So today let us all pray. ஆவியான தேவன்கிட்ட ஒரு விஷயம் நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். ஏசப்பா, நான் எந்த இடத்துல தவறி போயிருக்கேன்னு எனக்கு தெரியல, தேவனே நீர் ஆண்டவரே எனக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீர் ராஜா, ஆனா நான் சுதந்திரித்து கொள்ளாதபடிக்கு சத்ரு அப்பா அப்பா நிறைய தடங்களை கொண்டு வரதா இருக்கட்டும், என் மாம்சத்தினால நான் ஆண்டவரே ராஜா நீர் வைத்திருக்கிற அந்த தரிசனத்தை பார்க்க முடியாம போறதா இருக்கட்டும் தகப்பனே, இது எல்லாத்தையும் ஆண்டவரே நானும் சரி என் சகோதர சகோதரர்களும் சரி ராஜா, உங்க பாதப்படியில அந்த நேரத்துல வைக்கிறோம். இப்பொழுது கூட நம்ம எல்லாருமே ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கண்களை மூடி. அப்பா இப்பொழுது கூட தகப்பனே ராஜா, நீர் உண்மையுள்ள தேவன் தகப்பனே, நீர் வாக்கு கொடுத்ததை எந்த நேரமும் ஆண்டவரே, எந்த நாளும் ஆண்டவரே அப்பா, நீர் அந்த வாக்கை நீர் மாறாத தேவனா இருக்கிறீர் ராஜா. ஆனா அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்றதுக்கு அப்பா எங்களை ஒரு விசை பரிசுத்தமாக்குங்க. நாங்கள் செய்த தவறுகளை மன்னிங்க ராஜா. ஒரு விசை எங்களுக்கு உணர்த்துங்க இயேசுவின் நாமத்தினால. எங்களோட பாவங்களை உணர்த்துங்க. மீண்டும் அந்த பாவத்துல போய் விழாதபடிக்கு ராஜா எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ரபா ஷிக்கிர மந்துரி பிதி கரபா ரல கரல ரபா. அப்பா இப்பொழுது கூட ஆண்டவரே ஒரு ஒருத்தர்களுக்கு நீங்க வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர் ராஜா. அப்பா குடும்பத்திற்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே ராஜா. இண்டிவிஜுவல்ஸ்க்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்க ராஜா. சத்ருவின் கட்டுல இருக்கிற அந்த அப்பா அந்த மனிதர்கள் ஆண்டவரே, அந்த பாவத்தின் பிடியில விழுந்திருக்கிற அந்த மனிதர்களை இயேசுவின் நாமத்தினால அப்பா அப்பா விடுதலை ஆக்குங்க தகப்பனே ராஜா. லார்ட் அப்பா அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே அவங்களோட ஜென்ம சுபாவமா இருக்கட்டும் ஆண்டவரே, பாவத்தின் கிரியைகளா இருக்கட்டும், இதுல எல்லாத்துல இருந்து ஒரு விடுதலை அப்பா சுத்திகரிப்பீராக, சுத்திகரிப்பீராக ராஜா. உமக்குள்ள இந்த வசனத்துல சொல்றது போல உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே ராஜா உமக்கு பிரியமுள்ள ஜீவியத்தை வாழும் போது தகப்பனே ராஜா அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா புரியாத காரியங்கள், எட்டாத காரியங்களை எங்களுக்காக செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. ஒரு ஒருத்தரையும் நீ ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Remember to obey to the voice of the Lord and then we will receive our blessings. God bless.